Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே தமிழ் வெளியே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆரம்பமாக போகுது TRAINING, சூடு பிடிக்கும் ஆட்டம், ஆடுகளத்துக்கு தயாராகுங்க. அடுத்த அறிவிப்பு எப்பொழுது? ஆமா, எஸ்ஐ மாணவர்களுடைய கதை என்னாச்சு? ஸோ, இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் இந்த வீடியோல இருக்கு. Don't skip the video. So ஒவ்வொரு பாயிண்ட்டுமே உனக்கு வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி ஓவராலா எல்லாருக்குமே thanks. ஏன்னா வந்து நானும் ஒரு சில சேனல்ஸ் இப்ப பார்த்தேன் ரீசெண்டா. ஸோ நிறைய விஷயங்களை வந்து அறிவிப்புகளை வந்து சில விஷயங்களை வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கு வந்து ஒருத்தர் குரல் கொடுக்கும்போது அதுக்கு கீழே போய் நிறைய பேர் பேசிட்டு இருந்தீங்க. அதுலயும் பேசுவீங்க, ஆனா எனக்கும் எங்களுக்கும் ஆதரவா நிறைய பேர் பேசியிருந்தீங்க. ரொம்ப thanks. இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அறிவிப்பு இப்ப TRAINING ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பிசிக்கு டிசம்பர் நாலுல இருந்து TRAINING ஸ்டார்ட் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பிசி மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட அந்த செலக்ட் ஆயிருக்கக்கூடிய எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கான வெரிஃபிகேஷன் ரோல் வந்து அந்த கன்சர்ன் சிட்டிஸ் அண்ட் then வந்து கன்சர்ன் அந்த டிபார்ட்மெண்டோட ஹெட்டுக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கும். எஸ்பி ஆபீஸா இருந்தா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எஸ்பி ஆபீஸ்ல இருந்து வெரிஃபிகேஷன் ரோல் போயிட்டு இருக்கும். அதே மாதிரி சிட்டிஸ்ல இருக்கக்கூடிய சிஓபி கிட்ட வெரிஃபிகேஷன் ரோல் போயிட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் ரோல், அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் கம்ஸ் மெடிக்கல் ரெண்டுமே முடிஞ்சதுக்கான ஒரு ப்ராசஸ் முடிஞ்சிச்சுல, அதனோட இது வந்து போயிட்டு இருக்கும். ஸோ எல்லாருமே ஆல் the very best. எல்லாருமே அந்த TRAININGகாக காத்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நாலாம் தேதியில இருந்து TRAINING கமென்ஸ் ஆகுதுன்றதை தெளிவா கொடுத்துட்டாங்க. சோ நாலாம் தேதியில இருந்து கண்டிப்பா TRAINING இருக்கு பிசி மாணவர்களுக்கு. அப்ப எஸ்ஐ மாணவர்களுக்கு TRAINING இல்லையானா அதுதான் இல்லைங்க, ஏன்னா ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்கல்ல. சோ எஸ்ஐ மாணவர்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, சோ ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. சோ அந்த கோர்ட் வந்து கண்டிப்பா டிசம்பர் ஒன்பதாம் தேதி என்ன தீர்ப்பு வழங்குதுன்றதை பார்த்துட்டு தான் அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய கேண்டிடேட், ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே medical and police verification over. So இதுவுமே சிஎம் ஃபங்க்ஷன் வந்து டுவெண்ட்டி செவன்த் வந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ டிசம்பர் ஃபோர்ல இருந்து உங்களை TRAINING TRAINING குள்ள இம்பார்ட் பண்ணிடுவாங்க. சோ செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் எல்லாருமே இப்ப TRAINING குள்ள போறதுக்கு ரெடியா இருங்க. அதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னன்றதெல்லாம் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் கொடுப்பாங்க. சோ அந்த லிஸ்ட்ல இருக்க பொருட்கள் எல்லாம் பத்திரமா வாங்கி வச்சுட்டு TRAININGக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகேவா? ஆரம்பமாகுது TRAINING, சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது TNUSRB மறுபடியும் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. சோ TRAINING குள்ள இம்பார்ட் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து எஸ்ஐ கேஸ் முடிச்சுட்டு இவர்களுடைய வேலை என்னவா இருக்கும்னா அடுத்த வருட தேர்வுகளுக்கான அறிவிப்பாணையை வெளியிடுறதுதான். ஆமா சார், பிசிக்குமே ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்களே, அந்த கேஸோட நிலைமை என்ன ஆச்சு, அதுக்குள்ள TRAINING குள்ள அனுப்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு கேள்விகள் இருக்கும். பிசிக்கு கேஸ் போட்டது என்ன மாதிரியான கேஸ்ன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ எஸ்ஐக்கு போட்டிருக்க கேஸ்னா அந்த ரிசர்வேஷன் வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணப்படல, அதேதான் பிசிக்கும் ஃபார்வர்ட் ஆச்சு, கேரி ஆன் ஆச்சு. ஆனா எஸ்ஐக்கு வந்து அந்த ரிசர்வேஷன்ல ஃபார்வர்ட் ஆகல, திருப்பியும் உள்ள செலக்ட் ஆனவங்க என்ன இருக்காங்க, வெளியில வந்திருக்காங்க. சோ இது வந்து முரண்கேடா தெரியுது. அதனால முரண்பாடா தெரியறதுனால கேஸ் போட்டு அதை ஸ்டே வாங்கி வச்சிருந்தாங்க. ஆனா பிசியை பொறுத்த வரைக்கும் அடிஷனல் கேண்டிடேட்ஸை எக்ஸ்ட்ராவா கூட்டிட்டாங்க. அதனால வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி ஒன் எஸ் எயிட்டுக்கு இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. சோ அது ஒரு பெரிய அளவுல ஸ்டே வாங்கல அந்த ரிசல்ட்டுக்கு எதிராக. சோ அதனாலதான் அவங்க தைரியமா அந்த ப்ராசஸ் வந்து முன்னெடுத்து TRAINING போடவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நேற்று ஈவினிங்கே இன்னொரு இன்னொரு சார் இதுவுமே வந்திருக்கும், மெமோ நீங்க பாத்திருப்பீங்க. சோ எல்லாருக்குமே வந்து அன்னைக்கு ஈவினிங் குள்ள ரிப்போர்ட் பண்ணணும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ல, ஏன்னா TRAINING நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம், கிரவுண்ட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கா, எல்லாமே பக்காவா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கிரவுண்ட்லாம். சோ அதனால ஸ்டார்ட் ஆயிடும். நெக்ஸ்ட் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அடுத்த அறிவிப்பு என்பது அடுத்த வருடம் தான் வெளியாக போகுது பிசிக்கு. ஆனா அது நல்ல ஒரு அறிவிப்பாவே இருக்கும், ஒரு நல்ல ஒரு வேகன்சியாவே இருக்கும். கண்டிப்பா நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் இயர்ல நமக்கு மிட் ஆஃப் ஜூன், அதாவது அடுத்த வருடம் பாதிக்குள்ள உனக்கு எல்லா ப்ராசஸுமே முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்ம படிச்சுட்டு தானே இருக்கணும். இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கு. அந்த ஆறு மாதத்துக்குள்ள உனக்கு ஒரு பிசி எக்ஸாமுக்கான ஒரு டோட்டல் ப்ராசஸ் என்ன ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா முடிய போகுது. சோ அதுக்குள்ள நீங்க படிக்கணும் அப்படின்றத மட்டும் தயவு செஞ்சு ஞாபகத்துல வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்காகவே ஆடுகளம் தயாராகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, ஆடுகளம் உங்களுக்காகன்னு சொல்லிட்டு அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுகளம் டெஸ்ட் பேட்ச். சோ டிசம்பர் மாதம் நான்காம் தேதியில இருந்து எங்க பயிற்சி மையத்துல துவங்க போது பிசி தேர்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதிர்கொள்ள இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நீங்க எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எப்படி படிக்கணும் அப்படின்றத உங்க அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கைட் பண்ணி எடுத்துட்டு போவோம். சோ அந்த டெஸ்ட் பேட்ச் வாங்குறவங்களுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கும், அந்த புல்லட் டெஸ்ட் பேட்ச் அவங்களுக்கு நாங்க வர போறோமா தரலையா, இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற வீடியோலாம் நான் டீடைல்டு வீடியோவா நான் நாளைக்கு போஸ்ட் பண்றேன். சோ ஆடுகளம் டெஸ்ட் பேட்ச் வந்து நாங்க புதுசா ரெடி பண்ணிருக்கோம், அது உங்களுக்காக வந்து சேரும். சோ TRAINING போற அனைத்து மாணவர்களுக்குமே முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இன்னொரு முறை வாழ்த்துக்கள். சோ TRAINING நல்லபடியா பண்ணுங்க. கண்டிப்பா ட்ரைனிங்லயுமே நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். எல்லாத்தையுமே ஒரு தூசா நினைச்சு பண்ணுங்க. கண்டிப்பா அந்த போலீஸ் TRAINING உங்களுக்கு நல்லபடியா அமையும். ஓகேவா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.